செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளியே வந்ததை வரவேற்று கரூரில் இரண்டாவது நாளாக திமுகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம். மாநகராட்சி துணை மேயர் செந்தில் பாலாஜியின் உருவம் பொறித்த கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி 15 மாதங்களுக்கு பிறகு உச்சநீதிமன்றம் நேற்று அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. இதையடுத்து நேற்று இரவு சென்னை புழல் சிறையிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டார். செந்தில் பாலாஜி வரவேற்கும் விதமாக சொந்த ஊரான கரூர் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் திமுகவினரும் அவரது ஆதரவாளர்களும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளியே வந்ததை வரவேற்று இரண்டாவது நாளான இன்று கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட திருமாநிலையூர் கலைஞர் நகர் பகுதியில் திமுகவினர் பட்டாசு வெடித்து உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக சென்னையில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை நேரில் சந்தித்துவிட்டு வந்த கையோடு கரூர் மாநகராட்சி துணை மேயர் தாரணி சரவணன் செந்தில் பாலாஜி உருவம் பொறித்த கேக் வெட்டி சிறுவர் சிறுமியர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கினார். மேலும் கரூர் திருச்சி நெடுஞ்சாலை வழியாக சென்ற வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் இனிப்புகள் வழங்கி இரண்டாவது நாளாக திமுகவினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.